திருப்பூரில் கண்டெய்னர்கள் தட்டுப்பாடு காரணமாக ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆயத்த ஆடை தயாரிப்பாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
திருப்பூரிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பின்னலாடைகள் கண்டெய்னர்கள் மூலம் தூத்துக்குடி துறைமுகம் வழியாக கொழும்பு துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. பின்னர் அங்கிருந்து பெரிய கப்பலில் அனுப்பப்படுகிறது. தற்போது இறக்குமதி சரக்கு வரத்து வெகுவாக குறைந்துள்ளதால் ஏற்றுமதிக்கான கண்டெய்னர் கிடைப்பதில் ஒரு மாதமாக சிக்கல் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் மே மாதம் இரண்டு புள்ளி எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாயாக இருந்த வாடகை கட்டணம் கடந்த வாரம் ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சமாக உயர்ந்துள்ளதால் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
திருப்பூரில் இப்பொழுது கண்டெய்னர் தட்டுப்பாடு என்பது மிகவும் அதிகமாக உள்ளது. குறிப்பாக செங்கடல் பிரச்சினை காரணமாக கண்டெய்னர் மறுசுழற்சி பாதிக்கப்பட்டுள்ளதால் வாடகை ஏற்றம் தவிர்க்க முடியாததாகிவிட்டது. இந்த வாடகை ஏற்றம் என்பது கிட்டத்தட்ட நூறு சதவீதம் ஏற்றப்பட்டுள்ளதால் நாங்கள் போட்டி நாடுகளுடன் போட்டியிட முடியாத அளவிற்கு விலையேற்றம் ஏற்படுகிறது.
பழைய கட்டணம் இருந்தால் மட்டுமே சர்வதேச சந்தையில் போட்டி போட்டு இந்திய தயாரிப்புகளை விற்க முடியும் என ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்தனர். இந்தியாவில் ஏற்றுமதி இறக்குமதிக்கு பயன்படுத்தும் கண்டெய்னர்களை வாடகைக்கு விடும் நிறுவனம் இல்லை என்பதால் ஒன்றிய அரசே கண்டெய்னர் சேவை நிறுவனம் தொடங்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.